வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த முருகனால் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வரப்போகின்றது. நிச்சயமாக நான் சொல்கின்ற இந்த தெய்வ வாக்கு உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையாக மாறி நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வருவது எல்லாமும் இனி உனக்கே உனக்கான உண்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தது, உன்னை தேடி இந்த வாழ்க்கை எதை கொண்டு வந்தது என்றெல்லாம் நீ நினைத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த கந்தன் உனக்கு சொல்ல வந்தது என்ன தெரியுமா? என் குழந்தையை, நீந்த முடியாத மீன்களை நதி ஒதுக்கிவிடும். விமர்சனத்தை தாண்டி உழைக்காத மனிதனை வெற்றி ஒதுக்கிவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நீ உன்னை தேடி வருகின்ற விமர்சனங்கள், உன்னை சுற்றியிருந்து இந்த மனிதர்கள் உனக்கு கொடுக்கின்ற பொல்லாத விஷயங்கள் என்று இதையெல்லாம் தாண்டித்தான் நீ உழைக்க வேண்டும். அப்படி நீ உழைத்தால் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையை, நாலு பேர் உன்னை நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக மற்றவர்களுக்கு நல்லதை செய்யாதே. நாலு பேர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக மற்றவர்களுக்கு நீ நல்லது செய். நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய நன்மைகளையும் மிக பெரிய நம்பிக்கையையும் உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ நிலையாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தன் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உனக்கென வந்து உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, என்ன நடந்து விட்டது ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ ஏங்காமல் உனக்கு என்னாலும் இந்த கந்தன் உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொண்டாலே போதும். உனக்கு எல்லாமுமாக இந்த வாழ்க்கை நீ வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நிறைவாக கொடுத்திடும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய்.
வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற வழியில் பெரிய வலி என்ன தெரியுமா? நம்மோடு இருந்து சிரித்து பேசி பின் நம் முதுகில் குத்தியது மட்டுமல்லாமல் எதுவுமே செய்யாதது போல நடித்து கொண்டு இருக்கக்கூடிய சில போலி உறவுகளினுடைய நெருக்கம்தான் நிச்சயமாகவே இங்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வலி. எல்லோரையும் நாம் ஒன்று போலத்தான் பார்க்கின்றோம். ஆனால் நம்மை யாரும் அது போல பார்ப்பதில்லை அல்லவா? நம்மை யாரும் அவர்களைப் போல நினைப்பதில்லை அல்லவா? இதையெல்லாம் நாம் சரியாக உணர்ந்து விட்டோமானால் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நம்மால் சரியாக எதிர்கொண்டு விட முடியும். நம்மை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் நம்மால் சர்வசாதாரணமாக இந்த வாழ்க்கையில் எதிர்கொண்டு நமக்கான வெற்றியினை பெற்றுவிட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஏதோ நமக்கு நடக்கிறது என்பதற்காக ஒரு மூலையில் நாம் முடங்கிவிட நினைக்கக்கூடாது. ஒரு மூலையில் நாம் ஒதுங்கிவிட எண்ணக்கூடாது. நம்மை சுற்றி நடப்பதை எல்லாம் உணர்ந்து எல்லா நிலையிலும் நமக்கான நன்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று உணரக்கூடிய காலகட்டம் இனி உனக்கு எல்லாவற்றையும் நான் நடத்தி கொடுப்பேன். உன்னை மதிக்காத யாரையும் நீயும் மதிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதே நேரத்தில் மற்றவர்கள் அதற்காக உன்னை என்ன நினைத்தாலும் சரி, இதையெல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் கலங்கிக் கொண்டும் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என் குழந்தையே, ஒருவன் உன்னிடம் பொய்தான் சொல்கிறான் என்று தெரிந்த பிறகும் அவனிடத்தில் போய் எதற்காக நீ பொய் சொன்னாய் என்று கேட்பது அது முட்டாள்தனம். ஏனென்றால் அவன் அதற்கும் ஒரு பொய்யைத்தான் சொல்லப் போகிறான் என்பதனை மறந்து விடாதே. அதற்கும் அவன் ஒரு பொய்யைச் சொல்லி உன்னிடத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்வான் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எப்பொழுதும் யாரிடத்திலும் நீ எதற்கும் நியாயத்தை தேடாதே. உண்மையாகவே உனக்கு நல்லது நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றவன் ஒருபோதும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க மாட்டான். உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டவன் இனி எவ்வளவுதான் நீ கேட்டாலும் அவன் உனக்கு நன்மைகளை செய்ய ஒருபோதும் முன்வர மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? என் குழந்தையே, இனி நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டிய நேரம். உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் இன்று இந்த செவ்வாய்க்கிழமையின் இரவில் உன்னோடு பேசுகிறேன். நாளைய விடியல் உனக்கு சஷ்டியின் விடியலாக கிடைக்கும். அப்படியானால் அப்பன் சொல்கின்ற இந்த வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நிறைவாக மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா?
உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இதையெல்லாம் என் குழந்தை எப்பொழுதுமே நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நொடியிலும் உனக்கான விஷயமாக நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நொடியிலும் உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ முழு மனதோடு பெற்றுக்கொண்டால் அது உன்னை சுற்றி வருகின்ற பல இன்னல்களிலும் இருந்தும், அது உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களில் இருந்தும் உனக்கான உன்னதமான மாற்றங்களை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நாம் ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் அடைய நினைக்கிறோம். அதற்கான முயற்சிகளையும் செய்கிறோம். எவ்வளவோ போராட்டங்களை போடு, எவ்வளவோ இன்னல்களை சந்தித்து அத்தனையையும் தாண்டி அந்த விஷயத்தை நாம் பெற நினைக்கிறோம். ஆனாலும் அது நமக்கு எந்த ஒரு முழுமையான உண்மைகளையும் கொடுக்கவில்லை எனும் பொழுது என் குழந்தை, அந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இது உனக்கான விஷயம் அல்ல என்பதுதான். இது உனக்கானது அல்ல என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. நமக்கானது இல்லை என்பதனால்தான் நாம் எவ்வளவு முயற்சிகளை செய்தும் அது நமக்கு கிடைக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது உனக்கானதாக இருந்திருந்தால் நீ செய்த ஒரு முயற்சியிலேயே அது உனக்கே உறுதியானதாக நிச்சயமாக கிடைத்திருக்கும். என் பிள்ளையே, பாவத்தில் பெரிய பாவம் என்ன தெரியுமா? சிறிதும் சந்தேகப்படாமல் மிகவும் நம்பியவருக்கு செய்யும் துரோகம் பெரிய பாவம். ஒருவரை நம்ப வைத்து ஏமாற்றுவது என்பது புறமுதுகில் ஆயிரம் முறை குத்துவதற்கு சமம். பிறரது உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தருவது அல்லது அவரது ஆன்மாவை கலங்கப்படுத்துவது என்பது மகா பாவம். இந்த பாவத்தை என் பிள்ளை ஒருபோதும் நீ இந்த வாழ்க்கையில் செய்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று உணர்ந்து யார் வாழ்க்கையிலும் எந்த நிலையிலும் நீ எந்த ஒரு நம்பிக்கை துரோகத்தையும் செய்யாமல் எப்பொழுதும் நல்லதொரு மனநிலையோடு நீ இருக்க பழகு. உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் என்னவென்று நீ எப்பொழுதும் முழுமனதோடு பெற்றுக்கொள்வாய்.
கந்தன் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் யார் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ நினைக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கை விரும்பிய வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ விரும்பியதை எல்லாம் நிறைவாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை உனதாக்கிக் கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணரும் தருணம் வந்துவிட்டது. அப்பன் நான் சொன்னது போல இந்த வாழ்க்கையில் நீ வேண்டியதையெல்லாம் நிறைவாக பெறக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களும் உனக்கே உனக்கென இந்த வாழ்க்கையில் நடந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் கந்தன் உன்னோடு பயணிக்கின்ற நேரம் இந்த வெற்றிகளையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.